தலைவர் படமும் அம்மா படம் இல்ல, அதனால வரலைனாங்க. ஆனா இப்ப யார் படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க? உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக, உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக. இதுல என்ன இது புள்ளி விவரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கோபி சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர் பெருமக்கள், பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன். நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருங்க. மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார், எங்கிருந்தாலும் வாழ்க.
Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று கோபிச்செட்டிப்பாளையத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டிருக்கிறாரு. நாம கடந்த மூன்று நான்கு நாட்களாக தொடர்ச்சியா சொல்லி வந்தோம். முப்பதாம் தேதி அந்த கோபிச்செட்டிப்பாளையத்துல போயிட்டு செங்கோட்டையன் தன்னுடைய கோட்டைன்னு மார்தட்டி அவரே சொல்லிக்கிறார்ல, அந்த கோட்டையை சுக்கு நூறாக உடைக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்தோம். அதே போலவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய பேச்சு என்பது அனல் பறக்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவன் பொருளை எடுத்து அவனையே போடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கு உதாரணமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பேசிய பேச்சு. அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்ற நேற்றைய கூட்டத்துல ஒரு துயரமான ஒரு சம்பவம். அந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த எடப்பாடி பழனிசாமியை அவர்களை பார்க்க வருகை தந்திருந்த கழக தோழர் ஒருவர் அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்திருக்கிறார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அந்த கழக தொண்டர்களுடைய குடும்பத்திற்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். ஒரு இடர்பாடு வந்தவுடனும் ஒரு துயர் நடந்த உடனே பிச்சுக்கிட்டு, அதாவது கட்சியை கலைச்சிட்டு பிச்சுக்கிட்டு ஓடி தலைமறைவாகுபவர்கள் மத்தியில தன்னுடைய கழகத்தினுடைய ஒரு உடன்பிறப்பு, தன்னுடைய சகோதரன் ஒருவன் இறந்து விட்டதாக எண்ணி நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் சென்று சந்தித்து, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் என அத்தனை பேரும் நேரில் சென்று சந்தித்து அவருடைய பூத உடலுக்கு மலர் செலு மலர் அணிவித்து அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு உரிய நிவாரண உதவிகளையும் வழங்கியிருக்கிறார். அந்த உயிரிழந்த அந்த உடன்பிறப்பு, அந்த கழக தோழனுடைய கனவு நிச்சயம் நிறைவேறும். அவருடைய கனவும் உழைப்பும் ஒருபோதும் வீணாகி விடாது. சரி, நாம வாங்க விஷயத்துக்கு வருவோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கோபிசெட்டிப்பாளையத்துல செங்கோட்டையனுடைய பொருளையே எடுத்து செங்கோட்டையனே போட்டிருக்கிறாரு அப்படிதான் நாம சொல்லணும். ஏன்னா ஆதாரப்பூர்வமாக பல விஷயங்களை அங்க இருக்கக்கூடிய கழக தொண்டர்களுக்கு விளக்கமாக அவர் சொல்லியிருக்காரு. நாம இதை எதிர்பார்க்கல. எடப்பாடி பழனிசாமி போவாரு, உக்கிரமா பேசுவாரு, வந்துருவாரு அப்படிதான் நாம நினைச்சோம். ஆனால் சில ஆதாரங்களோடு அந்த எல்இடி ஸ்கிரீன்ல போட்டு காட்டியே இங்க பாருங்க இப்படி பேசியிருக்காரு, இங்க பாருங்க இப்படி மாத்தி பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட அடிச்சிருக்கிறாரு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து செங்கோட்டையன் அவருடைய போய் தாவேக்காவில இருந்தாரு. அவரை வச்சு இந்த தவெக தம்பிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னாக்க ஒரு மூன்று நான்கு நாட்கள் வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க இணையதளங்கள்ல அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ். ஆனா ரியல் வாரியர்ஸ் நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்க உருட்டுன அந்த நாலு நாள் உருட்டையும் ஒரு ஒரு மணி நேரத்துல அதிமுகவினுடைய ரியல் வாரியர்ஸ் கோபியில வச்சு கிழி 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 கிழிச்சு விட்டாங்க. அங்க நடந்த பல சம்பவங்களை நாம எடுத்து பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த கோபி தொகுதிக்கு வந்தாரு, செங்கோட்டையனை மட்டும் விமர்சிச்சாரு, போனாரு அப்படின்னு கிடையாது. அந்த இடத்துல வந்து ஸ்டாலினுக்கு ஒரு மிதி, செங்கோட்டையனுக்கு ஒரு மிதி, பொதுவா ஒரு மிதி, விமர்சிப்பவர்களுக்கு பொதுவா ஒரு மிதின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு மிதியை கொடுத்துட்டு தான் போயிருக்கிறார். ஸ்டாலினை பத்தி பேசும்போது ஸ்டாலின் வந்து இதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விவசாயிகளின் பச்சை துரோகி அப்படின்னு பேசியிருப்பாரு. அதை குறிப்பிட்டு பேசிய எடப்பாடி பழனிசாமி என்ன தடவை பண்ணாரு, நீ விவசாயின்னு சொல்லிக்கிறல்ல, நான் விவசாயி, நீ விவசாயின்னு சொல்லிக்கிறல்ல, வா நெல்லு பய எத்தனை வகையான பயிர்கள் விவசாயத்துல பயிர்கள் இருக்கோ அத்தனை பயிர்களும் எடுத்துட்டு வருவோம், இது என்ன தானியம் என்ன பயிருன்னு மட்டும் நீ சொல்லிடு, நான் ஒத்துக்கிறேன், நீ விவசாயினுடைய மகன்னு ஓப்பன் சேலஞ்சு விட்டுருக்காரு. அதே இடத்துல எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா நம்ம சின்ன தத்திக்கு வந்து நெல்லு மரத்துல காய்க்குதா, செடியில காய்க்குதா, கொடியில காய்க்குதான்னு கூட, அல்லது பயிர்ல காய்க்குதான்னு கூட தெரியாது நம்ம தத்தி முதல்வருக்கு. இவரு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து பச்சை துரோகின்னு சொல்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி ஓப்பனா சவால் விட்டுட்டாரு, நீதான் விவசாயிகளுடைய தோழன்னு சொல்றல, வா அத்தனை பயிர்களையும் எடுத்துட்டு வருவோம், இது என்னென்ன பயிர் நீ அடையாளம் சொல்லிட்டு பாரு. அது மட்டும் இல்லாம நீ கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டுட்டு போன நீ விவசாயியா, அல்லது நிலத்துல இறங்கி வேஷ்டிய மடிச்சு கட்டி களத்துல இறங்கி நடவு நட்டா நான் விவசாயியா அப்படின்ற பொருள்பட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மு க ஸ்டாலினை பார்த்து பல கேள்விகளை கேட்டிருக்கிறார். இந்த தத்தி முதல்வரின் மூக்கை உடைத்திருக்கிறார். அப்படியே இந்த பக்கம் sengottaiyan பக்கம் திரும்பி sengottaiyan வந்து கட்சியில போய் இணைந்த உடனே பிரஸ் மீட்ல என்ன கேக்குறாங்க, ஏங்க sengottaiyan உங்க கட்சியில இருந்து போயிட்டாருன்னு அதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, யோ அவன் என் கட்சியே இல்ல, நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாரு. அப்போ செங்கோட்டையனை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிச்சிருந்தா பதிலுக்கு பதில் பேசி sengottaiyan வந்து இன்னும் பெரிய ஹீரோவாகி இருப்பாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, அவர் என் கட்சியிலே இல்ல, அவரை பத்தி நான் ஏன் பேசணும்னு சொல்லிட்டு தவிர்த்துட்டாரு. ஆனால் செங்கோட்டையனை நீக்கியது எதற்காகன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாகணும்ல. சில தொண்டர்களுக்கு மனஸ்தாபம் இருக்குல்ல, எதுக்காக அவனை நீக்கிட்டாங்க, வயசுல பெரிய ஒரு எம்ஜிஆர் காலத்து ஆளு அப்படின்னு ஒரு சில பேர் நினைப்பாங்கல்ல. அவர்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லும் விதமாக நேற்று விரிவாக வீடியோ ஆதாரத்தோடு போட்டு காட்டி இதுதான் பிரச்சனை, இதனாலதான் நாங்க செங்கோட்டையனை நீக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அந்த தொண்டர்களுக்கு தெளிவுபடுத்தி விட்டார். இதுதான் ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதிக்கான அழகு அப்படின்னு சொல்லுவோம். வேற யாராவது இருந்திருந்தாக்க போட்டு அந்த பிரஸ் மீட் ஃபர்ஸ்ட் பிரஸ் மீட்லயே போட்டு குழப்பி சொதப்பி அதை நார அடிச்சு சின்ன பண்ணமா இருப்பாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப லாவகமாக அதை கையாண்டார். அவர் படிப்படியா சொல்றாரு பாருங்க, செங்கோட்டையனுடைய துரோகத்தை படிப்படியாக சொல்றாரு. இந்த sengottaiyan எதற்காக அங்கிருந்து எடப்பாடி பழனிசாமி அந்த ஈரோடு பெல்ட்ல இருந்து அவரை ஓரம் கட்டுறாருனாக்க, இந்த செங்கோட்டையனால் கிட்டத்தட்ட பதினாறு நிர்வாகிகள், இரண்டு எம்எல்ஏக்கள், ஒரு மாவட்ட செயலாளர் உட்பட கிட்டத்தட்ட பதினாறு நிர்வாகிகள், அதிமுகவினுடைய உடன்பிறப்புகள், கழக தோழர்கள் இந்த sengottaiyan என்ற ஒற்றை நபரால் வெளியே போயிருக்காங்க, மாற்று கட்சிக்கு போயிருக்காங்க, கட்சியே வேணாம்னு சொல்லிட்டு எல்லாம் போனான். அப்ப அத்தனை பேர் அடிச்சு வெளியே துரத்துனது யாரு? இந்த sengottaiyan என்ற ஒற்றை நபர். அப்ப அந்த ஈரோடு மண்டலத்துல இரட்டை இலையை ரொம்ப வலுவிழக்க செய்து யாருன்னா இந்த sengottaiyan.
அந்த அளவுக்கு வலுவாக இருந்த அந்த மேற்கு மண்டலத்துல ஈரோடு கிழக்குல நடந்த இரண்டு தேர்தல்லையுமே அதிமுக இரட்டை இலை தோற்குதுன்னா அதற்கு காரணம் செங்கோட்டை நாங்க இரட்டை இலையை அழித்து விட்டார். அந்த ஒரே காரணம் தான், வேறு காரணம் கிடையாது. அப்ப எடப்பாடி பழனிசாமி பாக்குறாரு, கட்சி முக்கியமா இல்ல செங்கோட்டையன் முக்கியமாயா? நீ எம்ஜிஆர் காலத்து ஆளா கூட இரு, அல்லது எம்ஜிஆரையே மடியில தூக்கி வச்சு அவருக்கு சாப்பாடு ஊட்டினு கூட சொல்லிக்க, நீ முக்கியமா கட்சி முக்கியமான்னு பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சி தான் முக்கியம். ஏனால் அந்த கட்சியை அவர் தன்னுடைய உயிரினும் மேலாக நினைக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதனால செங்கோட்டையனை அப்படியே மெல்ல மெல்ல ஓரம் கட்டுறாங்க. இளம் ரத்தங்களை அந்த இடத்துல கொண்டு வந்து நிரப்புறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப இத மனசுல அப்படியே கோபத்தை அந்த கருவை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நாம பார்த்து சேர்த்து விட்டாலு, நாம வளர்த்து விட்டாலு, நம்மளே மிஞ்ச போய் முதலமைச்சர் பதவியில உட்கார்ந்து இப்ப நம்மளே ஓரம் கட்டுறாரு என்ற அந்த கோபம் இந்த செங்கோட்டையனுக்கு அப்படியே மனசுல இருக்கு. இதெல்லாம் ஒவ்வொன்னா எடப்பாடி பழனிசாமி வீடியோ ஆதாரத்தோடு விவரிக்கிறார் அங்க கழகிறது அங்க கூடியிருந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில. அப்போ அங்க அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல அந்த தொடங்கி வச்சார்ல எடப்பாடி பழனிசாமி, முழுக்க முழுக்க அதிமுக ஆட்சியிலே கிட்டத்தட்ட எண்பது சதவீதமான பணிகளை அத்திக்கடவு அவிநாசி திட்ட பணிகள் முடிஞ்சிருச்சு. மீதி வெறும் இருபது சதவீத பணிகள் தான். அந்த இருபது சதவீத பணிகள் கூட கொரோனா பிரச்சனையால் நிறுத்தி வைக்கப்பட்டது. ஒருவேளை கொரோனா வராம இருந்தா அது எப்பயோ அதிமுக ஆட்சியிலே அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்கப்பட்டு இருக்கும். கிட்டத்தட்ட மூன்று நான்கு மாவட்டங்கள் அந்த திட்டத்தினால் பயனடைந்திருக்கிறது, விவசாயிகள் பயனடைந்திருக்காங்க. அப்போ இப்படி நான்கு மாவட்டங்கள் பயனடையக்கூடிய அளவிற்கு இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதிமுக வச்சே கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வேலைகளை இவர்கள் முடிச்சிட்டாங்களே, அப்ப அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கணுமே சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய லோக்கல் விவசாய சங்கங்கள், அவர்களுக்கு மதம் கிடையாது, சாதி கிடையாது, கட்சி பாகுபாடு கிடையாது, அவர்கள் பொதுவாக எல்லாரும் சேர்ந்து ஒரு பாராட்டு விழாவை ஏற்படுத்துறாங்க. யாருக்காக? எடப்பாடி பழனிசாமிக்காக. நீங்க தான் ஏன் கொண்டு வந்தீங்க, அது உங்க ஆட்சியில தான் முக்கால்வாசி நிதி ஒதுக்கப்பட்டு முடித்து வைக்கப்பட்டது, அதனால உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா, நீங்க தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு பாராட்டு விழா வைக்கிறது சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் ஒன்று கூடி அவருக்கு பாராட்டு விழா வைக்கிறாங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிறாங்க. அந்த விவசாய பெருங்குடி மக்கள் செங்கோட்டையனும் போய் அழைக்கிறாங்க. ஆனால் செங்கோட்டையன் அவர் கலந்து கொள்ளவில்லை. அதற்கு ஒரு ரீசன் சொன்னாரு பாருங்க. என்ன ரீசன் தெரியுமா சொன்னாரு? புரட்சி தலைவி அம்மா படமும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படமும் அதுல இல்ல, அதனால நான் கலந்துக்கல.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க. ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல. அந்த காட்சியை எல்இடி திரையில பாருங்க.
அத்திக்கடவு அவிநாசி திட்ட கூட்டமைப்பு என்பது அரசியல் கட்சியை சார்ந்தது அல்ல. இதில் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த விவசாயிகளும் தாங்கள் விவசாயிகள் என்று ஒரே குடையின் கீழ் இணைந்து எங்களுடைய வாழ்க்கை போராட்டமான அத்திக்கடவை நீரை தேடுவதற்காகத்தான் இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டமைப்பு இந்த நிகழ்விற்காக அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்திருந்தோம். அதே மாதிரி செங்கோட்டையன் ஐயா அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தோம். இந்த நிகழ்வு இந்த நோட்டீஸில் படம் போடலின்னு சொல்ற அந்த கேள்வி எல்லாமே அதை பொறுத்தளவுக்கு நாங்கள் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் அல்ல.
கட்சி நிகழ்ச்சியா அது சொல்லு? ஒரு கட்சி நிகழ்ச்சியில அவர்கள் புகைப்படங்கள் போடலைன்னா நாங்களே எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கேள்வி வைப்போம். நீங்க என்ன அவ்வளவு பெரிய ஆளா, நீங்க என்ன எம்ஜிஆர் படத்தையும் ஜெயலலிதா அவர்களுடைய படத்தையும் புறக்கணிக்கிறீங்கன்னு சொல்லி நாங்களே கேள்வி கேட்போம். ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் கேள்வி கேட்பான்.
ஆனால் அது விவசாயிகள் நடத்திய ஒரு பாராட்டு விழா. அதுல போய் எங்க தலைவர் புகைப்படத்தை வைங்கன்னு இவங்க சொல்ல முடியுமா? அவங்க பாராட்டு விழா நடத்துறாங்க. இப்போ மு க ஸ்டாலின் குரூப் வாண்டடா போயிட்டு எல்லா சினிமா துறையினர்கிட்டையும் எல்லா சங்கங்கள்ட்டையும் போயிட்டு எங்களுக்கு பாராட்டு விழா வைங்க, எங்களுக்கு பாராட்டு விழா, இவங்கெல்லாம் கேட்டு வாங்குவாங்க. ஆனா அதிமுக தலைவர்களுக்கு ஒருபோதும் அந்த பழக்கம் கிடையாது. அப்ப அதிமுக தொண்டர் தொண்டர் தோழர்கள் வந்து அதிமுக நிர்வாகிகள் வந்து அவங்கள்ட்ட போய் சொல்ல முடியாது, இந்த புகைப்படத்தை போடுங்க இந்த புகைப்படத்தை போடுங்க அவங்களால சொல்ல முடியாது. அப்ப அவர்கள் நடத்திய பாராட்டு விழாவில் இவங்க கலந்துட்டாங்க. அப்ப அதுல போயிட்டு போட்டோ இல்லைன்னு நீ தவிர்க்கிறன்னா இது எவ்வளவு பெரிய குசும்பு இது. அது மட்டும் இல்லாம நீ வந்து போட்டோ அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரா இல்லையா? ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு நிகழ்ச்சிக்கு மாவட்ட நிகழ்ச்சிக்கு வராருன்னா அங்க போய் முன்ன நின்று அவரை வரவேற்க வேண்டியது நீதானே. அவர் வயசுல சின்னவரோ பெரியவரோங்க, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர் தான் முதன்மை முகம், ஒற்றை முகம். அவரை போய் நீ வரவேற்பது தானே முறையானது. ஒருவேளை நீ பொதுச் செயலாளர் இருந்தா, sengottaiyan பொதுச் செயலாளர் இருந்து இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி பண்ணாருன்னா sengottaiyan சும்மா விடுவாரா? அப்போ போய் அவர் போய் வரவேற்க கூட வேணாங்க, போய் அவர் கூட பார்க்கவே இல்லை, நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறாருன்னா அதை தான் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. நீங்க அம்மா புகைப்படம் அதை கூட தவிர்ங்க, நான் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்ன பார்க்க கூட நீ வரலனாக்கா அப்புறம் நீ இருந்து என்ன பையன் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கிறாரு. அப்போ அதே இடத்துல இன்னொரு வீடியோவையும் போடுறாரு எடப்பாடி பழனிசாமி. என்ன தெரியுமா போடுறாரு? இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மாவினுடைய புகைப்படம் இல்லை, புரட்சி தலைவருடைய புகைப்படம் இல்லைன்னு sengottaiyan சொல்றாரு. அதே மாவட்டத்துல இலவச மிதிவண்டி பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியில sengottaiyan போய் கலந்துகிட்டாரு. அதுல கூட தான் புரட்சி தலைவி அம்மாவினுடைய புகைப்படம் இல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகைப்படம் இல்ல, அதுல ஸ்டாலின் புகைப்படம் கருணாநிதி புகைப்படம் இருந்துச்சு. அதுல மட்டும் எதுக்கே நீ போய் கலந்துகிட்ட அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேத்து கேட்டாரு. அவரு கேட்பதில் நியாயம் இருக்கிறதா இல்லையா? அப்பவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவரை ஒண்ணும் பண்ணல. சரி வயசுல மூத்தவரு அப்படின்னு சொல்லிட்டு உரிய மரியாதை கொடுத்து நிறுத்தினார். அதற்கு முன்னாடி என்ன பண்ணாரு sengottaiyan? திருட்டுத்தனமா போயிட்டு மு க ஸ்டாலினையும் உதயநிதி ஸ்டாலினையும் சபரிசனையும் போய் சந்திச்சுட்டு வந்தார். புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போது இந்த வேலையை sengottaiyan பாப்பாரா? போற இடத்தெல்லாம் ரவுண்டு கட்டி உதைப்பாங்க sengottaiyan. அப்ப எடப்பாடி பழனிசாமி அதை விடுறாரு. சரி உடியா, எம்ஜிஆர் காலத்தாலு உடியா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் விடுறாரு. பிறகு என்ன பண்றாரு இந்த sengottaiyan, நான் கட்சியில இருக்கிறவங்களாம் ஒருங்கிணைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைமைக்கு எதிராக பத்து நாள் கெடு விதிக்கிறாரு. இப்ப போய் கேட்டாக்க நான் கெடுவை விதிக்கல, வீடியோ போய் நல்லா பாருங்க, நான் கெடுவை விதிக்கலன்னு அப்படியே பச்சையா போய் சொல்றான். எவ்வளவு பெரிய மனுஷனா எடப்பாடி பழனிசாமி. அதையும் வீடியோ ஆதாரத்தோடு நேற்று போடுறாரு. இங்க பாருங்க, அவரு தலைமைக்கு கெடு விதிக்கிறார், நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க.
அண்மையில ஒரு மாசத்துக்கு முந்தைய நினைக்கிறேன், அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பினார். கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமுகர்களை சந்திச்சார். அதே தவறு, அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை, அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம். அவருக்கும் உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம். ஆனால் அவர் திருந்தல்வாடி அல்ல. அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபிச்செட்டி பாளையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க.
பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன். இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன்.
இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன்.
ஆக கெடு விதித்திருக்கின்றார்.
அப்போ இந்த மாதிரி வரவன் போறவெல்லாம் கெடு விதிச்சுக்கிட்டு இருந்தா தலைமையே கேள்விக்குள்ளாகுமா ஆகாதா? அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? தன்னிச்சையாக நீக்கவே இல்லை. கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள், முக்கியமான நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து விட்டு அவரை மாவட்ட பொறுப்புல இருந்து அத்தனை பொறுப்புல இருந்து விடுவிக்கிறாங்க. அடிப்படை தொண்டர் வந்து அப்படியே இருக்காரு. ஏன்னா வயதில் மூத்தவர், அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் அடிப்படை தொண்டர் அடிப்படை தொண்டராக மட்டும் இருக்க விட்டுவிட்டு மற்ற அத்தனை பொறுப்புகளிலிருந்தும் அவர் விடுவிக்கப்படுகிறார். அதன் பிறகாவது செங்கோட்டையன் சும்மா இருந்தாரா? என்ன தெரியுமா பண்ணாரு? நான் பிரிந்து போனவர்களை சேர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவருடைய அந்த ஜீவ சமாதிக்கு போய் என்ன தெரியுமா பண்ணாரு செங்கோட்டையன்? அங்க போய் மூன்று திருட்டு பயல்களை போய் சந்திக்கிறாரு, மூன்று துரோகிகளை போய் சந்திக்கிறார். ஒண்ணு சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ். இவங்க மூணு பேரையும் இவர் சந்தித்த உடனே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் நீக்குகிறார். ஏன் நீக்கிறாரு?
மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம். அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம், அப்பொழுதும் திருந்தவாடி அல்ல. பிறகு மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு போனாங்க. அங்க போகும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கூடாது வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவரோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் நீக்கப்பட்டவரோடு அந்த நினைவிடத்துக்கு செல்கிறார். பிறகு வேறு என்ன செய்ய முடியும்?
ஏன் நீக்கிறார்னா, இந்த மூன்று பேரையும் நீக்கியது யார்? எடப்பாடி பழனிசாமி அல்ல, அதிமுகவினுடைய பொதுக்குழு. அதிமுகவுடைய பொதுக்குழுவுல தீர்மானம் இயற்றி இந்த மூன்று பேரும் நீக்கிறாங்க. கட்சியினுடைய எந்த அடிப்படை உறுப்பினரும் இந்த மூணு பேரு கூட பழக்கம் வைத்துக் கொள்ளக்கூடாது, தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது, அப்படி வைத்துக் கொண்டால் கடுமையான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி அந்த மூணு பேரை கட்சியுடைய பொதுக்குழு நீக்குது. அப்ப அப்பேற்பட்ட துரோகிகளை போய் இந்த செங்கோட்டையன் போய் சந்திக்கலாமா? சந்திச்சதோடு மட்டுமல்லாமல் அங்க நடந்த பிரஸ் மீட்ல இந்த மூன்று துரோகிகளும் என்னென்ன பேசுறாங்க? எடப்பாடி பழனிசாமியை நான் வீழ்த்துவேன், அவர் உண்மையான அதிமுக இல்ல, நாங்க தான் உண்மையான அதிமுக, நாங்க தான் உண்மையான பொதுச் செயலாளர், அந்த மூணு பேரும் பேசுனாங்களா இல்லையா? அதை செங்கோட்டையன் வேடிக்கை பார்த்தாரா இல்லையா? அப்போ அதன் பிறகும் இந்த செங்கோட்டையன் கட்சிக்கு தேவையா? அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மூணு பேரு நீக்கிறது மட்டுமல்லாமல் செங்கோட்டையனை அடிப்படை உறுப்பினரிலிருந்தும் தூக்குறாங்க. அப்ப செங்கோட்டையன் என்ன பண்ணாருன்னா, அடுத்த நாள் என்னை நீக்கியது செல்லாது, நான் நீதிமன்றத்துக்கு போறேன், தேர்தல் ஆணையத்துக்கு போறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆஹ் அதிமுக ஒருங்கிணைக்க போறேன்னு சொன்னாரு, அடுத்த கொஞ்ச நாள்ல போய் தாவேகாவில போய் சேர்ந்தார். சரி, நீ தாவேகாவில சேர்ந்ததுக்கு அப்புறம் எப்படியா என்ன நீக்கினது செல்லாத நீ போய் கேஸ் கொடுப்ப? இப்ப தெரியுதுங்களா செங்கோட்டையன் எப்பேற்பட்ட நபர் என்று? அப்போ இதை எல்லாத்தையும் பாயிண்ட் டு பாயிண்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுக்கிறார். அடுக்கி வீடியோ ஆதாரங்களோடு அவர் பேசிய காணொலிகளை அவருக்கு அந்த தொகுதியில மக்கள் கிட்ட போட்டு காட்டி இதுதாங்க நடந்தது, நாங்களாம் வீணா வம்புக்கெல்லாம் போய் நீக்கலைங்க, இவ்வளவு சேட்டைகள் அவர் பண்ணதுக்கு பிறகும் நாங்கள் அவரை நீக்காமல் இருக்கலாமான்னு மக்கள் கிட்ட நியாயம் கேட்கிறார் எடப்பாடி பழனிசாமி. தான் தோன்றித்தனமாக நீக்கிவிடவில்லை. அப்போ சட்ட ரீதியாக கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கலந்தாலோசித்து தான் இந்த துரோகிகள் விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று மிக தரமான சம்பவத்தை கோபியில நடத்தி இருக்கிறார். தொண்டர்கள் வெள்ளம், அவ்வளவு வெள்ளம், அவ்வளவு மக்கள் கூட்டம், ஒவ்வொரு தொண்டனுடைய முகத்திலும் அவ்வளவு மகிழ்ச்சி. அந்த கோபி தொகுதியை வச்சு செங்கோட்டையனை வச்சு இவங்க நாலு நாளா உருட்டிக்கிட்டு இருந்த அத்தனை டிராமாவையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே ஒரு கூட்டத்தின் மூலமாக சோழியை முடிச்சு விட்டாரா? முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஒரு நாள் பேசுவோம், அதன் பிறகு செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கை அப்படியே சமாதி கட்டி வைக்கப்படும். அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொன்றையும் எவ்வளவு நேர்த்தியாக காய் நகர்த்துறாரு பாருங்க. ஒவ்வொரு கூட்டமும் சரி, ஒவ்வொரு பேச்சையும் சரி, ஒவ்வொரு நகர்வையும் சரி, அதை ஜனநாயக முறைப்படி செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரும், இப்ப தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அத்தனை பேருமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்புறாங்க, இவர் கட்சியை மீட்டு கொண்டு வந்துருவாரு. இவனுங்க நாலு பேர் கையில, அதாவது sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இவங்க நாலு பேர் கையில இந்த கட்சி இந்நேரம் மாட்டி இருந்ததுன்னா சிக்கி சின்னாபின்னமாயிருக்கும், இந்நேரம் பாஜக வாரி துண்டு போயிருக்கும். எடப்பாடி பழனிசாமி என்ற ஒற்றை நபர் மட்டும்தான் இன்றைய வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி ஒரே கைத்தால கட்டி ஒன்னா இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு. நாங்கள் சொல்வதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த துரோகிகள் எல்லாம் இருக்காங்கல்ல, இந்த துரோகிகளுக்கு மறைமுக ஆதரவு தெரிவிப்பவர்களா இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் நாங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தேரை இழுத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். நீங்க அவர் கூட சென்று அதை இழுத்துக்கிட்டு போகலாலும் பரவாயில்ல, தயவு செய்து அந்த தேரை பின்னோக்கி இழுத்து சென்று விடாதீர்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையும் கூட. தொண்டர்கள் தெளிவாயிட்டாங்க, நமக்கான தலைமை இதுதான், நமக்கான நேரம் இதுதான், நாம சரியாக களமாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு களமாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு களமிறங்கிய, அதாவது நேற்று கோபியில் களமிறங்கிய அந்த ரியல் ஏடிஎம்கே வாரியர்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மிகப்பெரிய பங்கினை ஆற்றப் போகிறார்கள். அது அதிமுகவினுடைய வெற்றிக்கு ஒரு மாபெரும் உந்துதல் சக்தியாக இருக்கும். இன்றைக்கு அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேரும் கோபி தொகுதியை பொறுத்த வரைக்கும் எவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ இந்த செங்கோட்டையன் ஜெயிக்கவே கூடாது என்பதுல மிக தீவிரமாக தெளிவாக இருக்கிறாங்க. அந்த கோபியில எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே நம்மளுடைய முதல் வெற்றி விழா எங்கனாக்க இந்த கோபியில தான் நடக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லிட்டாரு. நிச்சயம் கோபியில ஒரு மாபெரும் வெற்றி விழா நடக்கத்தான் போகிறது. அது மட்டும் இல்லாமல் சில வாக்குறுதிகளையும் கொடுத்திருக்காரு அந்த கோபி தொகுதி மக்களுக்கு. எடப்பாடி தொகுதியை விட ஒரு உயர்ந்த தொகுதியாக, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதியை விட ஒரு நன்கு வளர்ந்த ஒரு தொகுதியாக இந்த கோபி தொகுதியை அதிமுக ஆட்சி அமைந்ததும் நாங்கள் மாற்றி காட்டுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். சொன்ன சொல்லை ஒருபோதும் தவற மாட்டார். அந்த கோபி தொகுதியானது தனி நபருக்கானது அல்ல, அதிமுக என்ற பேர் இயக்கத்திற்கானது, அந்த இரட்டை இலைக்கானது என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் நிரூபித்து காட்டும். நன்றி.